வணக்கம் நண்பர்களே. அமெரிக்கா இந்தியா மேலே ஐம்பது பர்சன்ட் வரி விதித்தோடனே இந்தியாவுக்கு தான் நேரம் சரியில்லை அப்படின்னு எல்லாருமே நினச்சிருப்போம். ஆனால் உண்மையிலே பார்த்தா இப்போ அமெரிக்காவுக்கு தான் நேரம் சரியில்லை. இந்த Trump தான் தலையில் தானே மண்ணை வாரி போட்டுக்கிட்ட கதையாக நிறைய வரி விதித்ததுனால எவ்வளோ பிரச்சனைகள்னு சொல்லி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மெக்சிகோவும் கனடாவும் பார்த்தீங்கன்னா தக்காளி உருளைக்கிழங்கு ஏற்றுமதியை யூஎஸ்க்கு நிப்பாட்டிட்டாங்க. அதே மாதிரி இந்தியா பார்த்தீங்கன்னா இரண்டு மடங்கு கச்சா எண்ணெயை ரஷ்யாவிட்ட அதிகமாக ஜூலை ஆகஸ்டில் வாங்கியிருக்கிறாங்க. அடுத்ததாக சீனாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியாவுக்கு வந்திருக்கிறார். இந்த மூணு விஷயங்களும் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு மிக சாதகமாகவும் அமெரிக்காவுக்கு மிக மிக மோசமான ஒரு சம்பவமாக நடக்க போகுது. அதை பற்றி தான் முழுமையாக பார்க்க போகிறோம். Trump வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகள் மேலேயும் கடுமையான வரி விதிச்சு செஞ்சப்போ மெக்சிகோ கனடாவுக்கு முப்பத்தஞ்சு பர்சன்ட் வரியை போட்டார். அதனால் என்ன ஆச்சு அப்படின்னா மெக்சிகோ அந்த நாட்டிலேருந்து தக்காளி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் எயிட் பில்லியன் அனுப்பிக்கிட்டு இருப்பாங்க. அதை அப்படியே ரீடைரக்ட் பண்ணி கனடாவுக்கு திருப்பி விட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெக்சிகோ ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் டன்னு உருளைக்கிழங்க அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுற நிப்பாட்டிட்டு ஏசியன் கண்ட்ரி நம்ம இந்தியா, சவுதி இந்த பக்கம் இருக்க கண்ட்ரிக்கு திருப்பி விடுறாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா அமெரிக்காவில் தக்காளி உருளைக்கிழங்கு இல்லாமல் சாப்பிட்ற நிலைமைக்கு அமெரிக்கர்கள் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. நீ என்னதான் பணக்கார நாடாக இருக்கலாம், ஆயுதங்கள் அதிகமாக வச்சிருக்கலாம், உலகின் மிகப்பெரிய வலிமையான நாடாக இருக்கலாம், ஆனால் சாப்பாட்டுக்கு உருளைக்கிழங்கு தக்காளிலாம் என்ன பண்ணுவீங்க? ஏற்கனவே ஒரு முறை இது மாதிரி தான் பாகிஸ்தான் தக்காளி இல்லாமல் படு பயங்கரமாக சீரழிஞ்சாங்க. அதே மாதிரி நிலைமை தான் அமெரிக்காவுக்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கனடா வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு பர்சன்ட் டேக்ஸ் அமெரிக்காவிலேருந்து எக்ஸ்போர்ட் ஆகிற பாலுக்கு போட்டதுனால அமெரிக்கர்கள் தங்கள் பால்களையும் பாலாடை கட்டுகளையும் தெருவில் கொட்டுறாங்கன்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. எல்லா மக்களும் வந்து இப்போ Trump ஐ திட்டிக்கிட்டு இருக்காங்களாம், காசு பணத்தை திங்கவா முடியும், சாப்பிட்ற பொருள் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்தியா ஜூலை ஆகஸ்டில் ரஷ்யாவிலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்ட்டுக்கு கச்சா எண்ணெயை வந்து இறக்குமதி பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த காட்டில் இரண்டு மடங்கு அதிகம். சவுதியில் பார்த்தீங்கன்னா செவன் பில்லியன் கச்சா எண்ணெய் வாங்குறதுக்கு பதிலாக இப்போ ஃபைவ் பில்லியன் தான் வாங்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி ரஷ்யாவிலேருந்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் பில்லியன் வாங்குறதுக்கு பதிலாக இப்போ அஞ்சு பில்லியன் அளவு கச்சா பேரல் வாங்கியிருக்காங்க. அதாவது Trump சொல்ல சொல்ல இந்தியா அதை தாண்டி இரண்டு மடங்கு அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தது மூணாவது பார்த்தீங்கன்னா சீனாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கி இந்தியாவுக்கு வந்திருக்கிறாரு. நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை பார்த்து பேசியிருக்கிறாங்க. இதன் மூலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரு நாட்டு வர்த்தக உறவுகள், இரண்டு நாட்டு எல்லை வர்த்தகம், ரெண்டு நாடுகளுடைய புனித பயணங்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரண்டு நாடுகளுக்கு இடையில நதிநீர் தரவுகள், இதை பற்றியெல்லாம் முக்கியமாக பேசியிருக்கிறாங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா அஜித் தோவலை கூட எல்லை பிரச்சனை பற்றி பேசுகிறாங்க. இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் முப்பத்தொன்று செப்டம்பர் ஒன்றில் modi வந்து சீனாவுக்கு போகிறார், சாங்காய் உச்சி மாநாட்டுக்கு.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் modi இப்போ போகிற விசிட் இதில் வந்து இருதரப்பு உறவுகள் மேம்பட்டு வர்த்தகம், எல்லைப்புற வர்த்தகம் அதிகமாக இருக்கும்னு நம்புகிறாங்க. ஏன்னா இந்தியா வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அமெரிக்காவோட எதிர்ப்பு காரணமாக அமெரிக்காவுக்கு அனுப்புறதுக்கு பதிலாக இந்தியா சார்ந்த நாடுகள், ஏன்னா இந்தியா சீனா வந்து பக்கத்து பக்கத்தில் இருக்குது, அதிகமாக டிரான்ஸ்போர்ட்டேஷன் தேவைப்படாது, அதிக தூரம் பயணிக்காதனால விலைவாசி வந்து ரொம்ப ஈஸியாக கொடுக்கலாம். அங்கே இருக்க பொருள் இங்கே வரும், இங்கே இருக்க பொருள் அங்கே போகும். இப்போ பரஸ்பரமான ஒரு நட்பு உடன்படிக்கை. அது மட்டும் இல்லாமல் இந்திய ரூபாயிலே டிரான்சாக்ஷன் பண்ணலாம். அப்போ என்ன ஆகும்னா, டாலரை வந்து நம்ம வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா டாலர் அதிகமாக இருந்தால் தான் நம்மளுக்கு கச்சா எண்ணெயை வாங்க முடியும். ஸோ அதற்குரிய தேவைகளை எல்லாம் வந்து குறைச்சிக்கிட்டு முக்கியமான இந்த மூன்று நடவடிக்கை மூலம் Trump என்ன எதிர்பார்த்தாரோ அதுக்கு மேலே வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. சொல்லுவாங்க, யானை தான் தலையிலே தன்னை மண்ணை மாறி போட்டுச்சு, அந்த மாதிரி கதையாக Trump செய்கிற ஒவ்வொரு செயலும் இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு அதிகமாக இருக்குது. உலக வல்லுநர்களாக தான் சொல்லிட்டு இருக்காங்க. Trump நடவடிக்கை எடுக்க எடுக்க இந்தியா வந்து ஒரு சூப்பர் நாடாக மாறப்போகுது. ஏன்னா வாங்கும் சக்தி அதிகமாக உள்ள நாடு, அவங்க இப்போ தனிச்சு நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா எதிர்காலத்தில் மிகப்பெரிய சவாலாக இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு நல்ல ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.